ஃபரீனா, இன்னைக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க வராங்களா? வந்து எல்லாம் சேர்ந்து அட்டை போட போறீங்க. உனக்கு ஓகேவா ஃபரீனா? ஓகேம்மா. நல்லா வந்துட்டாங்க பாரு. நீங்களே அட்டை போட்டு கொடுங்கம்மா. என்ன உனக்கு அட்டை போடுறதுக்கு எல்லாமே எடுத்துன்னு வந்துட்டேன். ஒழுங்கா இங்க உட்காரு, உட்கார். சரி, நானும் போய் உட்காந்துக்கிறேன். வாங்க ரீத்து கீத்து அம்மா, என்ன இவங்களை இப்படி அழுதுன்னு வராங்க, திட்டிட்டு வரீங்க? அதுவா, காலையிலேருந்து நான் தான் அட்டை போட மாட்டேன் அப்படின்னு ஒரே அடம், நீங்களே போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அதான் என்ன உன் ஃப்ரெண்டு கூட போடுன்னு கொண்டு வந்துட்டேன். ஹை ஜாலி, ஆனால் என்னால் போட முடியாதே. சரி, உனக்கு தான் உன்னோட தங்கச்சி இருக்காள, நான் அவளை கூப்பிடுறேன், அவளை போட்டோம். அம்மா, நீங்க பேசுனது நான் கேட்டேன், நீங்க அட்டை போட சொல்லுங்களே என்ன? ஆமா ஆமா. சரிம்மா, நான் அக்கா அட்டை போட்டு கொடுக்குறேன். ம் சரி, நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துடுறாங்க, உள்ள போய் அட்டை போடுங்க. ஓகேம்மா, நான் அதை இங்கே உட்காந்துக்கிறேன். அதை வந்துட்டா பாரு நிலா. Hi aunty. Hi மணிலா, உன்னோட அட்டையும் போகிறதையும் சேர்த்து ரீது கீதா மத்துனுட்டாங்க போல. ஆமா ஆண்டி, அப்படியே வந்துருந்து எடுத்துக்கிட்டு இவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க. Thanks aunty. ம் பரவாயில்ல. சரி, நீங்களா போய் அட்டை போடுங்க, நான் போய் இவங்ககிட்ட பேசிக்கிறேன். சரிங்க ஆண்டி. ஓகே, எல்லா திங்ஸும் நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அட்டை போடலாம். ஓகே ஓகே தீத்து. சரி, ஃபர்ஸ்ட் இது என்னது ஃபரீனா? இது என்னமோ கிளாஸ் மாதிரி இருக்குது, கிளாஸ் மாதிரி இருக்குது. ஆமா தீத்து, அது கிளாஸ்ல இருக்க இது கியூப். இது வந்து சூப்பரா சவுண்ட் வரும். நான் சவுண்ட் வர வச்சு காமிக்க. இது வந்து ஆக்சுவலி கிளாஸ், அதனால தங்கச்சி வந்து கீழே போட்டானா என்ன பண்றதுன்னு எங்க அம்மா என்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு மாடியில இருந்து போட்டா வஞ்சிரும், அதனால தான் நான் பக்கத்துல நான் ஸ்டடி டேபிள் வச்சிருக்கேன், அங்கே வச்சிடலாம். ஓகே, வாங்க நம்ம அட்டை போட ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நோட் புக்ஸ் எடுத்துக்கலாமா? ம் உங்க நோட் புக்ஸ்லாம் இங்க இருக்குதா? சரி, அதெல்லாம் ஓரமா வைங்க. இப்போ இந்த இதுக்கு நம்ம அட்டை போடுறதுக்கு இதை எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து இதை வச்சிடணும். வச்சுட்டு எப்படி போற தட்டை? இப்படி வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஃபோல்டு பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து இதை வெட்டிடணும் இப்படி. என்னடா இது வெட்ட மாட்டேது? வெட்டவே மாட்டேச்சா. என்னோட சிசர் இருக்குது, புதுசு தான் அது. நான் அதை கொடுக்குறேன். இதோ இந்த சிசர் தான். ஓகே, இந்த சிசர் திறந்துக்கலாம். இது வந்து கேரம் வச்சிடலாமா? இப்போ வெட்டினா நல்லா வெட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வெட்டிக்கணும். ஐயோ, ரொம்ப வெட்டிட்டேன் போல இருக்குது. இப்போ என்ன பண்றது? கிச்சோ. சரி, இத வந்து அம்மா கிட்ட சொல்லலாமா? இன்னொரு மெத்தட்ல போடுவாங்கல்ல இது அப்படியே. இப்போ இதை வெட்டிட்டேன்ல நானு, அப்படியே இதை மடிச்சிட்டு இப்படி ஒன்று வெட்டிக்கலாம். இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நோட் புக் எடுத்து இங்கே வச்சிடுறேன். வச்சுட்டு இதை இப்படி வச்சுட்டா லைட்டாக வருது, பரவாயில்ல. இப்போ இதை இப்படி வச்சுட்டு இதை மடக்கிக்கலாமா? ஓகே, இப்போ வந்து மடக்கின பிறகு இதை இப்படி வச்சு இப்படி மடிச்சிடணும். அதுக்கப்புறமா இதை வச்சு மடிச்சிடணும். சூப்பரா வந்துச்சா வரலையா? எனக்கு தெரியவே இல்லை அட்டை போடுறதுக்கு. இப்ப என்ன பண்றது? சரி, இதுவே திரும்ப ட்ரை பண்ணலாமா? இப்போ இதை வச்சுட்டு இதை இப்படி வச்சு இப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் இதை மூடிடணும். அதுக்கப்புறம் இதை மூடிடணும். இப்போ இதை இப்படி வைக்கணும். ரெடி. இப்போ இதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணணும்.
என்னடா இது வர மாட்டேங்குது. இதையும் அப்படி வச்சு மடிச்சிடணும். மடிச்சிட்டு இதையும் வச்சு இப்படி மடிச்சு விடணும். எனக்கு போட தெரிஞ்ச மாதிரி போடுறேன். இதையும் மடிச்சிடணும். My God, கேவலமா வந்துச்சு. அக்கா என்னை பார்த்தா செம்ம திட்டு. ஓகே, இப்போ ரெடி. இப்போ இதை வந்து டெக்கரேட் பண்ணால இதெல்லாம் சுற்றி. ஓகே, ஃபர்ஸ்ட் லேபிள் ஒட்டிடலாம். ஓகே, லேபிள் கொண்டாந்துட்டேன். இப்போ இது திறந்து திறந்து ஒட்டிக்கலாம். இதை நல்லா திறந்து ஒட்டிக்கணும். நல்லா கமந்துச்சா? இப்போ இது இப்படி ஒட்டிட்டா முடிஞ்சிச்சு. இப்போ இதை சுற்றி டெக்கரேட் பண்ணுமே. சரி, ஓகே, நானா ஸ்டிக்கர்ஸ்லாம் கொண்டு வந்தால அந்த ஸ்டிக்கர்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிடலாம். என்ன ஸ்டிக்கர் ஒட்டலாம்? இதை திறந்துட்டு இது ஆரஞ்சு ஆரஞ்சு, சரி ரெட்டு ரெட்டு மாறி இருக்குது. சரி, இது திறக்கலாமா? எனக்கு யூனிகார்ன்னா ரொம்ப பிடிக்கும். இது ஒட்டலாம். இப்படி இதை ஒட்டிட்டு இந்த பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை அதெல்லாம் வைக்கிற மாதிரி பண்ணலாம். இங்க ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் அதை தட்டிக்கலாம். ஒட்டிட்டா முடிஞ்சிச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. ஆனால் அக்காது ரொம்ப ஒரு மாதிரி வந்துருக்குது. சரி, நெக்ஸ்ட் இதே மாதிரி போட்டுடலாம். அம்மா ஃபரீனா, என்ன நீனு உன்னோட ஒரு நோட்டு மட்டும் போட்டுட்டு மீதி நோட்ஸ்க்கெல்லாம் போட மாட்ற? அதுவா, அது என்னன்னா எனக்கு பிடிச்சதுக்கு மட்டும் நான் போட்டேன். அதுவும் இல்லாம இது கேவலமாச்சுல, இன்னொரு நோட்டுக்கு இன்னொரு போட்டுருவேன். இதை பிரிச்சுட்டு இதே நோட்ல வேற போட்டுருவேன்.
ஓகே, பிரிச்சல ஜஸ்ட் இந்த லேபிள் வச்சு சூப்பராக பண்ண போகிறேன். எனக்கு ஈஸியான மெத்தட் ஒன்று தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த அட்டை போடுறதுக்கு அட்டை இது எடுத்துக்கணும், ப்ரௌன் ஷீட்டு. சிச்சோன்னு இது வருது. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா எடுத்து இதை வச்சேன்னா இப்போ இதை வந்து எப்படி மூடணும் அப்படின்னு தெரிஞ்சிடணும். அதான் ஈஸியாக வந்துடுச்சா? இப்போ வந்து சிசர் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மாதிரி வெட்டிக்கணும். இப்போ வந்து திறந்துட்டு நோட்டை வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம், நோட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி இது இந்த மாதிரிலாம் மடிச்சு விட்டுடணும். மடிச்சு விட்ட பிறகு இதை இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இதை இப்படி மூடிடணும். நல்லா இந்த பக்கம் இது பண்ணி விட்டுடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை எடுக்கணும். எடுத்துட்டு இப்படி போட்டுடணும். ஓகே, இப்போ நல்லா இதை ஒட்டிட்டோம்ல. இப்போ நம்ம லேபிள் எங்க? நம்ம லேபிளை இப்போ திறந்துடணும். திறந்துட்டு லேபிள் மேலே வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ண அப்போ தான் டைட்டாக வரும் போல இருக்குது. அப்ளை பண்ணிட்டு இதை நான் எப்பவுமே லேபிள்ஸை இப்படி க்ராஸாக தான் ஒட்டுவேன். ஒட்டிட்டு ரெடி. இப்போ நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம்னா ஸ்டிக்கர்ஸ், இந்த ஃப்ளாரை ஒட்டலாம். அப்புறம் வந்து இந்த ஸ்டார் ஒட்டலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆமா ரீத்து, சூப்பராக பண்ணியிருக்க நீனு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது ரீத்து. ஈஸியாக முடிஞ்சிச்சு நம்ம வேலை. சிச்சோ, ஃபரினா தங்கச்சி வந்துட்டா. எதுவும் இல்லைக்கா, நான் டெய்லியும் இதே வேலை தான் எனக்கு, அப்படியே ஊந்துருவேன் நான். சரி ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் வச்சு டெக்கரேட் பண்ணலாமா? அதுக்கு என்ன பண்ணுறது ஃபரினா? என்கிட்ட கிளிட்டர்ஸ் இருக்குது. கிளிட்டர்ஸ் வச்சு பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணலாம். சரி, லைட்டாக திறந்து பார்க்கலாமா? அச்சோ, கிளிட்டர்ஸ் கொட்டிட்டாச்சு. இப்போ என்ன பண்றது? அப்பா, கையெல்லாம் கிளிட்டர் ஆயிடுச்சு. சரி, இதை மூடி எடுத்துன்னு போச்சுல. இதில் எதுவும் டெக்கரேட் பண்ண தேவையில்ல. கை ஃபுல்லாக கிளிட்டர் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? சரி, ஓகே, நமக்கு இப்போ சூப்பராக அட்டை போடுறதுக்கு ரெடி. சூப்பராக வந்துருச்சுல. Thanks Ritu. It's okay Farina. என்ன இத்தனை புக்ஸ்க்கும் என்ன பண்றது நானு? என்ன எத்தனை புக்ஸ்? அச்சோ அச்சோ, இத்தனை புக்ஸ் இருக்குதா? எத்தனை இதுன்னு பார்க்கலாமா? 1 2 3 4 5 6. 6 புக்ஸ். அங்க புக் இதா? 7 புக்ஸ் ஆச்சு. என்னடா பண்றது இப்போ? சரி, ஓகே ஃபரீனா, நாங்கெல்லாம் உங்க வீட்டை சுத்தி பார்க்கலாமா? ம், வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடோட பெட் இதுதான். அப்புறம் வந்து இங்க உட்காரலாம் சேரு. அப்புறம் இங்க ஸ்டெப்ஸ் இருக்குது. மேல் ஃப்ளோர் நான் என்னன்னு காமிக்கிறேன். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கபோர்டு இருக்குது. வாங்க, இப்போ வந்து மேலே என்னதுன்னா இப்படி பார்த்தா இங்க நிறைய இதில் வச்சிருக்கோம். அப்புறம் அச்சோ, வீட்டு விட்டாலே இப்படியே போனா பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது என்னோட ஸ்டடி டேபிள். இதான் எங்கள் சோஃபா, வீட்டு சோஃபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கள் டைனிங் டேபிள். அங்கே ஃபோன் அதெல்லாம் இருக்குது. சரி, நம்ம எல்லாம் உருண்டு பண்டு விளாடலாமா? ஓகே ஃபரீனா, ஆனால் உனக்கு தான் கை இந்த மாதிரி இருக்குது. ஆமால. சரி, நீங்களாம் உருண்டு பரண்டு விளையாடுங்க, நான் வந்து அங்கே பார்க்குறேன். ஓகே ஃபரீனா, ஜாலி. ஃபரீனா, அந்த கேமும் இல்லையா? இருங்க யோசிக்கிறேன். இல்லைப்பா, இந்த கேமும் நெக்ஸ்ட் டைம் விளாடலாம். பாய்.